ஆம், அன்பார்ந்த மாணவ கண்மணிகளே, உங்கள் அனைவரையும் மற்றுமொரு காலை பொழுதில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். உங்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வணக்கம். ஆம், இன்றைய தினம் உங்களுக்கு தெரியும், நேற்று நாங்கள் முதல் 10 வரையுள்ள இலக்கண வினாக்களை நாங்கள் பார்வையிட்டோம். அந்த வகையில் இன்று 10 தொடக்கம் 18 வரையான இலக்கண வினாக்களை நாங்கள் பார்வையிடுகின்றோம். அன்பார்ந்த மாணவர்களே, உங்களுக்கு தெரியும், உங்களுடைய பகுதி 1 வினாத்தாளில் 21 தொடக்கம் 30 வரையான வினாக்கள் இலக்கண வினாக்கள் இடம்பெறுகின்றன. அதே போன்று பகுதி இரண்டில் முதல் 10 குறுவினா விடைகளிலும் இலக்கண வினாக்கள் இடம்பெறுகின்றன. ஆகவே இலக்கண அறிவு மிக முக்கியமானது. ஆகவே பரீட்சைக்கு இவ்வாறான வினாக்கள் வர முடியும் என்பதை மனம் கொண்டு நாங்கள் தொடர்ந்து 10வது வினாவை நாங்கள் இங்கு பார்ப்போம். பாருங்கள், அந்த வினாவை தமிழில் உள்ள இடையின எழுத்துக்களின் எண்ணிக்கை உங்களுக்கு தெரியும். மெய் எழுத்துக்கள் 3 வகைப்படும், வல்லினம், மெல்லினம், இடையினம் என்று. ஆகவே இடையின எழுத்துக்கள் எண்ணிக்கை 6 என்பது மிக பொருத்தமான விடையாகும். ஆகவே முதலாவது விடை பொருத்தமானது. ஆம், 11வது வினாவை பாருங்கள். தமிழில் உள்ள உயிர்மெய் குறில்களின் எண்ணிக்கை. அன்பார்ந்த மாணவர்களை, இந்த இடத்தில் நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். நாங்கள் உயிர் எழுத்துக்களை குறில், நெடில் என வகைப்படுத்தினோம். குறில் 5, நெடில் 7 என வகைப்படுத்தினோம். ஆகவே 5 குறில்களும் 18 மெய்களுடன் இணைந்து பிறக்கின்ற அந்த 90 எழுத்துக்களை நாங்கள் உயிர் மெய் குறில்கள் என அழைப்போம். ஆகவே உயிர்மெய் குறில்களின் எண்ணிக்கை என்று கேட்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே 18 தர 5 90 என்பது மிக பொருத்தமான விடையாகும். ஆகவே விடைகளில் இரண்டாவது விடை பொருத்தமானது. அவ்வாறே அடுத்த வினாவை பாருங்கள். தமிழில் உள்ள உயிர்மெய் நெடில்களின் எண்ணிக்கை வினவப்பட்டுள்ளது. ஆகவே உங்களுக்கு தெரியும், உயிர் நெடில்கள் 7. ஆகவே அது 18 மெய்களுடன் சேர்ந்து பிறக்கும் போது 18 தர 7 126 எழுத்துக்கள் பிறக்கின்றன. ஆகவே உயிர்மெய் நெடில்களின் எண்ணிக்கை 126. மூன்றாவது விடை மிக பொருத்தமானது. அன்பார்ந்த மாணவர்களே, அடுத்த வினாவை பாருங்கள். தமிழில் உள்ள உயிர் குறிலுக்கான மாத்திரை அளவு. உயிர் குறிலுக்கான மாத்திரை அளவு உங்களுக்கு தெரியும். உயிரெழுத்துக்கள் 2 வகைப்படும். ஒன்று உயிர் குறில், உயிர் நெடில். ஏன் அவ்வாறு நாங்கள் வகைப்படுத்துகிறோம் என்றால், பிறக்க எடுக்கிற காலம், ஒரு எழுத்து குறுகி ஒலிக்கின்றது, இன்னொரு எழுத்து நீண்டு ஒலிக்கின்றது. அப்போ எடுக்கின்ற காலமும் வித்தியாசம். ஆகவே மாத்திரை எனும் போது அன்பார்ந்த மாணவர்களே, கை நொடி பொழுது அல்லது கண் இமை பொழுது என்று கூறுவார்கள் மாத்திரைக்கான வரைவிலக்கணம். அதாவது எழுத்துக்கள் பிறக்க எடுக்கின்ற கால அளவு மாத்திரை ஆகும். ஆகவே ஒவ்வொரு எழுத்துக்களுக்கும் மாத்திரை இருக்கின்றது. ஆகவே அதை கவனத்தில் கொண்டு அந்த வினாக்களை நாங்கள் வினவி இருக்கிறோம். பாருங்கள், உயிர் குறிலுக்கான மாத்திரை அளவு நான்கு விடைகள் இருக்கின்றன. 1 என்ற இரண்டாவது விடையே மிக பொருத்தமானதாக இருக்கின்றது. ஆகவே உயிர் குறிலுக்கான மாத்திரை 1 என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்த வினாவை பாருங்கள். உயிர் நெடிலுக்கான மாத்திரை அளவு. ஆகவே உயிர் நெடிலுக்கான மாத்திரை அளவு உயிர் குறிலுக்கு 1, ஆகவே உயிர் நெடிலுக்கு 2 மாத்திரை. ஆகவே முதலாவது விடை மிக பொருத்தமானதாக நாங்கள் பார்க்க முடியும். அன்பார்ந்த மாணவர்களே, அடுத்த வினாவை பாருங்கள். மெய்யெழுத்துக்களுக்கான மாத்திரை அளவு. எங்களுக்கு தெரியும், மெய்யெழுத்துக்கள் 18, 3 வகைப்படும் என்றெல்லாம் நாங்கள் பார்த்தோம். அந்த எழுத்துக்களுக்கான மாத்திரை அளவு அரை மாத்திரையாகும். ஆகவே விடைகளில் மூன்றாவது விடை மிக பொருத்தமான விடையாகும். அவ்வாறே ஆயுத எழுத்துக்கும் மாத்திரை இருக்கின்றது. அந்த வினாவையும் பாருங்கள். ஆயுத எழுத்துக்கான மாத்திரை அளவு என்று வினவப்பட்டிருக்கின்றது. ஆகவே அங்கேயும் தரப்பட்டு இருக்கின்றது நான்கு விடைகள், 1, 2, 1, அரை, 3 என. ஆகவே மூன்றாவது விடை மிக பொருத்தமானது, அரை மாத்திரை. ஆயுத எழுத்துக்கான மாத்திரை அளவு அரை மாத்திரை ஆகும். அன்பார்ந்த மாணவர்களே, அடுத்த வினாவை பாருங்கள். தமிழில் உள்ள முதல் எழுத்துக்கள் எவை என வினவப்பட்டிருக்கின்றது. ஆகவே நாங்கள் ஏற்கனவே ஒரு வினாவை இரண்டாவது வினாவாக வினவி இருந்தோம். தமிழில் உள்ள முதல் எழுத்துக்களின் எண்ணிக்கை, அப்படியும் வினாவை வினவ முடியும். இவ்வாறும் உங்களிடத்தில் வினாக்களை வினவ முடியும். ஆகவே தமிழில் உள்ள முதல் எழுத்துக்கள் எவை பாருங்கள். நான்கு விடைகள் இருக்கின்றன. உயிர் 1 உயிர் மெய் எழுத்தும் உயிரெழுத்தும், ரெண்டாவது மெய்யெழுத்தும் ஆயுத எழுத்தும், மூன்றாவது உயிர் மெய் எழுத்தும் மெய்யெழுத்தும், நான்காவது உயிரெழுத்தும் மெய்யெழுத்தும். ஆகவே மிக பொருத்தமான விடை உயிர் 12உம் மெய் 18உம் ஆகிய 30 எழுத்துக்களை தான் நாங்கள் முதல் எழுத்துக்கள் என்று சொல்லுவோம். ஆகவே இந்த இடத்தில் மிக பொருத்தமான விடை நான்காவது விடையாகும், உயிரெழுத்தும் மெய்யெழுத்தும் என்பதாகும். ஆகவே அன்பார்ந்த மாணவர்களே, இந்த விளக்கங்களோடு நாங்கள் மற்றுமொரு வகுப்பில் உங்களை சந்திக்கிறோம். உங்களிடம் வினயமாக வேண்டிக் கொள்வது என்னவென்றால், இந்த வினாக்கள் எங்களுடைய யூடியூப் சேனலில் நீங்கள் பார்வையிட முடியும். அதே போன்று நாங்கள் அனைவரும் பயன்பெற வேண்டும், அனைத்து மாணவர்களும் பயன்பெற வேண்டும் என்ற நல்ல நோக்கத்தில் இதை ஒழுங்கு செய்திருக்கின்றோம். ஆகவே உங்களுக்கு தெரிந்த உங்களுடைய நண்பர்கள், சகபாடிகள், அதே போல் உங்களுக்கு தெரிந்த தரம் 10, 11, 9, 8 ஆகிய வகுப்புகளில் கற்கின்ற மாணவர்களுக்கும் இவ்விலக்கண அறிவு மிக முக்கியமானது. ஆகவே அவர்களையும் இந்த விடயம் சென்றடைய வேண்டும் என நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். ஆகவே உங்களால் முடிந்தவருக்கு இதனை வழங்கி அவர் ஷேர் பண்ணி அவர்களையும் இதை பார்வையிடச் செய்வதோடு, நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே ஒரு வேலை என்னவென்றால், நீங்கள் ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணி இருந்தால் பண்ண தேவையில்லை. புதிதாக பார்க்கின்றவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தினால் நிச்சயமாக நாங்கள் வழங்குகின்ற ஒவ்வொரு நாளும் வழங்குகின்ற அந்த வீடியோக்களை அவர்கள் பார்வையிடுவதற்கு இலகுவாக வசதியாக அமையும் என்று கூறி மீண்டும் ஒரு வகுப்பில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வஸ்ஸலாம்.